Chennai Pattinapakkam கடற்பகுதியில் காலை முதலே கடல் சீற்றம் ஏற்பட்டிருக்கிறது. மெரினா மற்றும் பட்டினப்பாக்கம் கடற்பகுதிகளில் அலை மூன்று அடிக்கு மேல் உயர்ந்து ஆக்ரோஷமாக காணப்படுகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்னும் சில மணி நேரங்கள்ல புயலாக வலுப்பெற இருக்கிறது. இந்த நிலையில வங்கக்கடல் என்பது தற்பொழுது ஆக்ரோஷத்துடன் மாறியிருக்கிறது. கடல் அலை மூன்று அடி மேல் உயர்ந்து வருகிறது. குறிப்பாக திருவள்ளூர் தொடங்கி ராமநாதபுரம் வரையே இந்த வங்கக்கடல் என்பது ஆக்ரோஷமாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் சென்னை மெரினா, அதே போல பட்டினப்பாக்கம், அதே போல காசிமேடு என் போர் துறைமுக கடற்கரைகள் மிகவும் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. குறிப்பாக மீனவர்கள் தங்களது படகுகளை ஐம்பது அடி உயரத்திற்கு பாதுகாப்பாக மேல் நோக்கி எடுத்து வந்து வைத்துள்ளனர். குறிப்பாக மீனவர்கள் கடல் இரண்டு தினங்களுக்கு முன்பிருந்தே தொடர்ந்து அழைத்தல்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் மீனவர்கள் தங்களது படகுகளை பாதுகாப்பான இடத்திற்கு எடுத்து வந்து இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக கடல் காற்று என்பது அறுபதிலிருந்து எண்பது கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு புயல் உருவாகினால் எழுபதிலிருந்து எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும், அதிகப்படியாக தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். மேலும் கடற்கரையை ஒட்டியிருக்கக்கூடிய ஒன்பது துறைமுகங்கள்ல ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் சில மணி நேரங்கள்ல அது இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டாகவும் மாற்றப்பட இருக்கிறது. ஏனென்றால் வங்கக்கடலில் நிலவி வரும் அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் திரிகோணமலையிலிருந்து வடக்கு நோக்கி, அதாவது டெல்டாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்த புயல் எச்சரிக்கை கூண்டு சின்னங்களும் மாற்றப்பட இருக்கிறது. இந்த நிலையில்தான் மெரினா, பட்டினப்பாக்கம் உள்ளிட்ட இந்த சென்னையில் இருக்கக்கூடிய வங்கக்கடல் என்பது ஆக்ரோஷமாக மாறி கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. நீலாங்கரை, அதே போல ஈசிஆரில் இருக்கக்கூடிய இந்த ஓல்டு மகாபலிபுரம் ரோடு ஒட்டி இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை கடல்களும், அதே போல மகாபலிபுரம் உள்ளிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வங்கக்கடல் ஓரம் கடல் மிகவும் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. தொடர்ந்து மீனவர்கள் தங்களது படகுகளை பாதுகாப்பான இடத்திற்கு எடுத்து சென்று வைத்துள்ளனர்.
Chennai Pattinapakkam கடற்பகுதியில் காலை முதலே கடல் சீற்றம் ஏற்பட்டிருக்கிறது. மெரினா மற்றும் பட்டினப்பாக்கம் கடற்பகுதிகளில் அலை மூன்று அடிக்கு மேல் உயர்ந்து ஆக்ரோஷமாக காணப்படுகிறது. அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி மணிவண்ணன்.